கொள்ள வேண்டும் இப்ப பாத்திமா ரதி அல்லா வன்ஹா அவர்களுடைய வரலாற்றில் பாத்திமா ரதி அவங்களுக்கு வரலாற்றில் லக்கபன் சொல்றாங்க ஒரு பட்ட பெயர் ஜஹரா மலர்ச்சியான பெண்மணி என்ற பாத்திமா து ஜஹரான்னு என்ன செய்வார்கள் அடிக்கடி சொல்லுவார்கள் ஜஹரா என்ன மலர் விளங்கிட்டா மலர்ச்சியான பெண்மணி அப்படின்னு சொல்லுவார்கள் இப்போ ஃபாத்திமா ரதி அல்லாஹ் அன்ஹா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரசூல் சல்லாஹ் அலி அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு மகளராக இருந்தார் என்பதை நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம் ரசூல் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் அபுபக்கர் ரதியுல்லாஹா அவர்கள் ஃபாத்திமா ரதியுல்லாஹா அவர்களை மனம் முடிக்க வேண்டும் என்று மனம் பேசினார்கள் உமரிபுல் ஹத்தாப் ரதியுல்லா அவர்கள் மனம் பேசினார்கள் என்ன காரணமாக மனம் பேசியிருப்பாங்க ரசூர் சல்லாஹ் அலிவஸ் அவர்களோடு உள்ள உறவு ரசூர் சல்லாஹலமுடைய உறவை நீட்டிக்கொள்வதற்காக என்பது தான் ஆனால் ரசூர் சல்லாஹலம் சொன்னாங்க ஒரு பெரிய வயது பெண்மணி அப்படின்ட்டு அந்த நீங்கள் பெரிய வயதுன்னு சொல்லிட்டாங்க உங்களுக்கு வயசு அதிகம் அப்படின்ட்டாங்க எனவே சிறிய வயசாக பெரிய வயதாக திருமணம் முடிக்க கொடுக்க பொருத்தமாக இல்லையான்னு தீர்மானிக்க வேண்டியவர் யார் தந்தை தான் சின்ன வயசுல கேட்டாலும் முடிச்சு கொடுக்கணும் சுண்ணத்தன் யாராவது சொன்னாங்கன்னா அது அறியாமை அது என்னது அது அறியாமை ரசூல் செல்லெல்லாம் உழைவசெல்லாம் அவர்கள் ஆய்ச்சாரில் அவங்க திருமணம் பேசினாங்க அபூபக்கர் ரத்தியுள்ளா அவங்க என்ன செஞ்சாங்க திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரசூல் செலெல்லாம் உலக செல்லாம் அவர்கள் திருமணம் பேசுற நேரத்தில் அதை விட சிறந்த ஒருத்தர் அபூபக்லாம் காணுவாரா நீங்கள் மெச்சன்றத்தை விட இவர் தான் மெச்சன் யாரையா நினைப்பாங்களா இயலாது அப்போ அபுபக்லாம் அந்த நேரத்தில் திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க அப்ப அதே போல ஒருவர் காண்டார் ஒரு ஊரில் வந்து ஒரு திருமணம் பேசுறாரு மகளுக்கு வந்து அப்பதான் பருவது அடைஞ்சிக்கிறான் சின்ன வயது சின்ன வயதாக இருந்தாலும் கூட பேசுகின்ற மனிதரை பற்றி இவருக்கு நூற்றுக்கு நூறு நம்பிக்கை அவருடைய ஆளுமை பற்றி நம்பிக்கை அவருடைய திறமைய பற்றி நம்பிக்கை அவர் வயதாக இருந்தாலும் முடிச்சு கொடுக்க நினைக்கிறாரு மகளுடைய விருப்பம் அது உடன்பாடாகி இது பிரச்சனை அல்ல இது பிரச்சனை அல்ல ஆனால் ரசூல்லாங்க முடிச்சு கொடுத்தாங்க நீ சொல்றாங்க அது பிழை அறியாமை விளங்கிட்டா அது சுன்னத்தெல்லாம் அறியாமை ஏன்னா ரசூல் அதே ரசூல் என்ன செய்கிறாங்க அபுபக்கர் அங்க தண்டனை மகளை திருமணம் பேசுவார்களோ அதை தான் சொல்றாங்க நீங்க பெரிய வயது அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே திருமணம் முடித்துக் கொடுத்தல் என்பது நேர்மையான வழியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் நேர்மையான வழியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் ரசூர் சல்லாஹ் அலி வசல்லாம் ஒரு இஸ்லாமிய இஸ்லாத்துல மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம் மைனர் ஏஜ் இதுக்கு தானே திருமணம் முடிக்கிறதுக்கான இவ இதுக்குமே தான் மேஜர் இது குறைய மைனர் சொல்லிக்காது இஸ்லாம் நேரடியாக என்ன செய்யாது இஸ்லாம் சொல்லவே இல்லை இதை நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்க சொன்னா இஸ்லாம் சொல்லலை மற்ற எல்லாரும் சொல்லிக்கிறான்னு நினச்சிக்கிறாங்க அறுபத்தி சரண்பாடுகள் இருக்கு இதில் வேர்ல்டில் உலக சொன்னால் ஒரு நாடு பதினாறு திடீர்னு அப்கிரேட் பண்ணி பதினெட்டுக்கு கொண்டு போயிருது திடீர்னு அதில் சரி வராது பதினாலு கொண்டு வந்துருது சில நாடுகளில் ஒன்பதுன்னு வச்சிருக்குது இலங்கையிலலாம் பனிரெண்டு கவர்மெண்ட்லேயே விளங்கிட்டானே பனிரெண்டு அப்படி வச்சிருக்கு அது சம்மந்தமாக சட்டம் போட்டு பதினாலு என்ன செய்யுது உலகத்தில் இதுதான் மைனர் அப்படி என்று சொல்லி இது கங்கல தான் மேஜர் அப்படி என்று சொல்லி யாரால என்ன செய்யலாது வரை விளக்கப்படுத்துற அளவு இல்ல ஆனா சட்ட ரீதியான விஷயங்களுக்கு மட்டும் பதினெட்டு வச்சுக்கிறான் சில இடங்கள் இருபது வச்சுக்கிறாங்களா விளங்கிட்டா பதினெட்டு வச்சுக்கிறாங்க இதுதானே ஒழிய இஸ்லாத்துல மட்டும் ஒரு சப்ஜெக்ட் அல்ல தான் இந்திய வரலாற்று நம்ம பார்க்கிறோம் மிக முக்கியமாக இந்த இது சம்பந்தமாக கூடுதலாக முஸ்லிம்களை விமர்சிச்ச ஒரு கவிஞர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆள் தான் பாரதியார் அவர் திருமணம் முடிச்ச அதாவது பெண்மணியுடைய வயசத்தின ஏழு விளங்கிட்டா திருமணம் முடிக்கிற நேரத்தில் மனைவிடதுன்னு ஏழு இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம் காந்திஜியிட மனைவி அது போல இன்னமுள்ள அதாவது இந்த இந்தியாவில் இதுக்கு இது போட்டாங்களே என்னது இந்த சிறுபான்மையுடைய இந்த என்ன இன ரீதியான பிரச்சனைக்கு ஒரு இதாக அம்பேத்கர் விளங்கிட்டானே அம்பேத்கருடைய மனைவிட வயசு சிறிய வயசு பத்து குறைஞ்ச வயசு இதெல்லாம் பேச மாட்டாங்க சரியா இது எந்த அடிப்படையில் வந்தது அந்த காலத்தில் ஒரு முரணாகவே என்ன செய்யலை நினைக்கல நல்லா வாழலையா அவங்கள நல்லா வாழலையான்னு கேட்குறேன் அந்த பிரச்சனை இருக்கல ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியவர் யார் இன்னும் சொல்ல போனால் சுனாமி இது போன்ற பேரழிவுகள் வார நேரத்தில் இந்த சட்டம் நிற்கவே நிற்காது ஏன் தெரியுமா சில பெண்களுக்கு குடும்ப ரீதியான எந்த உறவும் இருக்காது எல்லாரும் போயிருப்பாங்க நிறைய பார்த்தோம் நாங்கள் பிள்ளை ஒன்று பதினோரு வயதாக இருக்கும் பருவ வயது அடைஞ்ச வயது தான் ஆனால் சின்ன வயதாக இருக்கும் இதை ஒன்று செய்யணும் ஒன்று அநாத இடத்துல கொண்டு போய் போடணும் அநாதை மடத்தில் கொண்டு போய் போடணும் இன்றைக்கு அநாதை மடங்களுடைய நம்பக நண்பகத்தன்மை மிகப்பெரிய கேள்விக்குறி நல்லா நடத்துகிறாங்க ஆனால் கேள்விக்குறி நிறையவே என்ன செய்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம் ஒன்று அல்லது யாராவது குடும்பத்தோரால் பொறுப்பெடுக்கணும் அந்த குடும்பத்தில் பொறுப்பெடுக்கிற சூழல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எல்லாமே அவளுக்கு அந்நியமான சூழல் இது எல்லாவற்றையும் விட நம்பிக்கையான ஒருவருக்கு திருமணம் முடித்து கொடுக்குறீக்குதே அது சமூக ரீதியான சட்ட ரீதியான அங்கீகாரத்தை அவனுக்கு என்ன செய்யும் கொடுக்கும் அதே நேரத்தில் நல்ல பாதுகாப்பையும் என்ன செய்யும் அவனுக்கு கொடுக்கும் சொத்துக்கு உத்தரவாதத்தை என்ன செய்யும் சட்ட ரீதியாக கொடுக்கும் இந்த காரணம்லாம் இஸ்லாம் என்ன செய்கிறது ஒரு பின்னணியோட வைத்து தான் அதை சொன்னதே நபியோர்கள் மைனர் பின்னை மணந்தார்களான் ஆய்வு செஞ்சு ஆயுசாரண வயசை பயனட் ஆகிட்டாங்க தெரியுமா ஆயுசாரண வயசு ஒன்பதுல திருமணம் முடிச்சாங்கன்னு பாக்குறோம் இப்ப வயசை பயனட் ஆகிட்டாங்க பிழை நம்ம இஸ்லாமிய சமுதாயம் இதுவரைக்கும் ஒன்பது நம்பிட்டு வந்தது பிள்ளை ஆறுல முடிச்சாங்க ஒன்பதுல சேர்ந்தாங்க சரியா அது அது என்னது பிழையான விஷயம் என்று சொல்லி எத்தனையா மாத்திட்டாங்க என்ன செய்து விட்டார்கள் விட்டார் கேள்விக்கு இஸ்லாத்திலே என்ன செய்யறது தெரியுமா பதில் இருக்கிறத நல்லா பதில் பதிலுண்டு சொல்ல வேண்டியதானே ஏதோ அவன் விமர்சித்தான் அதையே பதில் பதிலுண்டு என்ன நீங்கள் ஒன்பது என்று சொன்னது பிள்ளை இவங்களும் பிள்ளையா நம்பிக்கொண்டு வந்து இருக்கிறார்கள் அப்ப என்ன பதினெட்டு அப்ப விமர்சித்தது நம்ம சரிதான் நீ சொன்னதா பிள்ளை அப்படி என்ற லெவலுக்கு என்ன செஞ்சாங்க கொண்டு வந்துறாங்க அதனால மைனர் விஷயத்தை நம்ம இந்த நெல் புரிந்து இது சம்பந்தமாக ஒரு ஒன்றரை மணி நேரம் மைனர் திருமணம் சம்பந்தம் ஆயுஷாண்ட திருமணம் சம்பந்தமாக ஒரு டீட்டெயில்ஸ் என்ன செய்திருக்கிறேன் பேசியிருக்கிறேன் இதை நம்ம வந்து எங்களுடைய ஒரு மனவீழ்ச்சியோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இது நம்ம அறிவில்லானாலும் அப்படி நான் நினை என்ன செய்கிறோம் அணுகுகிறோம் தவறான ஒரு அணுகுமுறை அன்புள்ள சகோதரர் சொல்லாங்கிட்ட கேட்டுருந்தா சொல்லாங்க செஞ்சுட்டாங்க அவர் நீங்கள் பெரிய வயதுன்னு சொல்லிட்டாங்க ரைட் இருக்கு எங்களுக்கு அந்த ரைட் என்ன செய்கிறது எங்களுக்கு சூட்டபலான ஒருவரை திருமணம் முடிச்சு கொடுங்க நினைக்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த பிள்ளை வந்து வசதியாகவே வளர்ந்துட்டு வசதியான ஒருவருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கறது மார்க்கத்தோடு வசதியான ஒருவருக்கு நான் திருமணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது எந்த வகையிலும் தவறி இல்லை எந்த வகையில் நான் ஏன் தேர்ந்தெடுக்க முடியாது யார் தேர்ந்தெடுக்க சொன்னா ரசூல்லாம சொன்னாங்களா அப்படி இல்லை எனது மகளை பொருத்தமான இடத்துல நான் வசதியா வாழ்ந்துட்டு என் பிள்ளை வசதியான இடத்துல முடிக்கணும்னு நினைக்கிறீங்க ஒன்று தான் விஷயம் மார்க்கத்தை பார்க்கணும் அதனால தான் இப்னு உசைமின் முகமது பின் சாரிஹெல் உசைமின் ஒரு உபதேசம் சொல்றாரு நீங்க திருமணம் பேசுகிற இடத்துல முதல்ல அழகை பாருங்க திருமணம் பேசுங்க கணவனை பார்க்குறீங்க கணவன்ட்டு அழகாக பாருங்கள் மனைவி பார்க்குறீங்க மனைவி வீடு அழக பாருங்க ஏன் தெரியுமா அழகு இல்லை அப்படின்னு நீங்கள் மறுத்துட்டீங்கடா எதுக்காணி மறுத்தீங்க அழகு காணி மறுத்துட்டீங்க அழகை பார்க்குறீங்க மார்க்கத்தை ரெண்டாவது பார்க்குறீங்க மார்க்கம் ஓகே ஆயிருக்குது ஆனால் அழகு மெச்சாகலை இப்போ நீங்கள் மறுக்கிறீங்க எதையும் சேர்த்து மறுக்கிறீங்க மார்க்கத்தை சேர்த்து என்ன செய்யறீங்க மார்க்கம் இருந்தாலும் வேலையில் அழகு இல்லை அதனால மறுக்கிறீங்க ஆனால் நீங்கள் முதன் முதலாக மார்க்கத்தை பார்க்க ஃபஸ்ட்டுக்கு அழகை மட்டும் பார்த்துட்டு சரி வரலைன்னு மறுத்துட்டீங்க எதுக்காக மறுத்தீங்க அழகுக்காக மட்டும் என்ன செஞ்சீங்க மறுத்தீங்க அப்படின்ற சொல்கிறது நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இது ஏன்னா கொஞ்சம் விரிவாகுங்கிறத சொன்னேன் சொன்னால் திருமண விஷயத்தில் எங்கள்கிட்ட நிறைய மிஸ்கன்செப்ஷன்கள் என்ன செய்கிறது இருக்கிறது திருமணத்துடைய பார்வைகளை பற்றிய சரியான தவறான பார்வைகள் நிறைய இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்போ ரசூல்லாங்க விட்டார்கள் பெரிய வயதுன்னு சொல்லி மறுத்துட்டாங்க அனிரதியுள்ளாவன் அவர்கள் வந்து திருமணம் பேசிய நேரத்தில் ஃபாத்திமா ரதியன் அவர்களுக்கு என்ன செய்ய ரசூல்லாங்க திருமணம் முடித்து கொடுத்தார்கள் திருமணம் முடித்து கொடுத்தார்கள் இதில் இன்னொரு செய்தி எங்களுக்கு விளங்குது உறவுகளுக்கு இடையிலான திருமணம் காலை எழுத்துரும் கையை எழுத்துடும் மூக்கை எழுத்துடும் குணத்தை எழுத்திரும்ன்றதெல்லாம் சும்மா ஒரு கதை வேணுமென்றால் இன்றைக்கு இந்துக்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய தாய்மாமன் திருமணம் அதுக்கு வேணும்டா இந்த பாதிப்பு என்ன செய்யலாம் இருக்கலாம் ஏன்னா இரத்த உறவுகளுக்கு மத்தியிலான திருமணம் அது இரத்த உறவுகளுக்கு மத்தியிலான திருமணத்தில் வேணுமென்றால் இந்த பாதிப்பு என்ன செய்ய இருக்கலாம் ஆனால் ரசூல் சல்லாஹ் அலி வஸ்ல்லாம் அவர்கள் நிறைய உறவு திருமணங்கள் நம்பியோடைய நபித்தோட காலத்தில் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்கிறோம் அடுத்தது அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சல்லா அலி வல்லாம் அவர் அலி ரதியா உணவர்களுக்கும் அதாவது ஃபாத்திமா ரதியனுக்கும் மத்தியிலான அந்த திருமணம் இருக்கிறதே இந்த திருமணம் ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு பிணைப்பை அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்வது ஏற்படுத்தி இருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் இதுல நான் அலிரதியாவுடைய வரலாற்றில் ஃபாத்திமா ரதியுல்லா வன்னாவுக்கும் அலிரதில்லாவுக்கு இடையே நடந்த நிறைய செய்திகளை நான் என்ன செய்துட்டு சொல்லியிருக்கிறேன் நிறைய செய்திகளை நான் சொல்லியிருக்கிறேன் அதனால் அந்த செய்திகளை நான் மீட்ட வேண்டிய விஷயம் இந்த இடத்துல இல்லை ஏன்னா அதை ஞாபகப்படுத்துவது போன்று இருக்கும் இதில் சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன் ரசூல்லாஹி சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் ஃபாத்திமா ரதியு அல்லாமன் அவர்களை பற்றி சொன்னார்கள் அதாவது ஹைரு நிசாயில் ஆலமின் இந்த உலகத்துடைய சிறந்த பெண்மணிகளில் உள்ளவர்கள் தான் மரியம் பின் து இம்ரான் இம்ரானுடைய மகள் மரியம் மரியம் அலையாம் ஹதீஜா பின் துலித் ஹதீஜா பின் து ஹோயித் அப்படின்னு சொன்னார்கள் அடுத்தது ஃபாத்திமா பின் து முஹம்மத் முஹமது சல்லா அலுவலி மகள் ஃபாத்திமா ஓ ஆசியா இம்ரா அத்து அவுன் ஃபிரானுடைய மனைவி ஆசியா என இதில் ரெண்டு பெண்மணிகள் அல்லாஹ் தலா குர்வானில் என்ன செய்கிறான் சொல்கிறான் மரியமையும் ஆசியாவையும் சொல்கிறான் ஆசியான்னு சொன்னால் அலிஃப் மத் மத் அலிஃப் மற்ற ஆசியான்னு சொன்னால் பாவம் செய்யக்கூடியவர் ஐன் வந்தா பாவம் செய்யக்கூடியவர் ஐன் சாது வந்தா இது அலிப் சீன் விளங்கிட்டா ஆசியா ஆசியான்னு சொல்லக்கூடிய கவலை உணர்வு உள்ளவள் விளங்கிட்டா பின்பற்றக்கூடியவள் இந்த கருத்தில் என்ன செய்யும் அதில் வரும் இப்படி அதாவது நாலு பெண்மணிகள் உலகத்திலேயே சிறந்த பெண்மணிகள் அப்படின்னு இந்த சூழ்நாங்க சொல்கிறாங்கன்னா மகளாரண்டதுக்கான சொல்லிப்பாங்களா இல்லை அப்படின்னா நாலு பெண்மணிகள் யாரை சேர்த்திப்பாங்க ருகையா உம்மு குல்சும் ஃபாத்திமா இந்த நாலு பெண்மணி உலகத்தில் சிறந்த பெண்மணி சொல்லியிருக்கணும் இது வகை இது வகை அல்லாஹாலா தனது இறுதித்தூருடைய மகளாக ஒரு சிறந்த பெண்மணி என்ன செய்கிறாள் அல்லாஹூத்தாலா ஆக்குகிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது ரசூடுல்லா அய்வாஹா செல்லம் அவர்கள் அப்படி சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அடுத்ததாக ஃபாத்திமா ரதியுல்லா வன்ஹா அவருடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான செய்தி தான் அதாவது ரசூ சல்லாஹ் சொல்லம் அவர்களை ஃபாத்திமா ரதியு அல்லாஹ் வன்ஹா ஒருமுறை வருகிறார்கள் வந்து சொல்கிறாங்க நீங்கள் வந்து உங்களோட மக்களுக்காக கோவப்படுறீங்க இல்லையு என்ன செய்கிறாங்க மக்கள் எல்லாம் பேசிக் அப்படின்றாங்க ரசூலாம் கேட்குற என்னன்னு கேட்குறாங்க நான் அலி வந்து ரெண்டாம் திருமணம் முடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ராதையோல்லாம் முதலாம் முன்னோடி எப்படி இன்னக்கலா தக்லபுலி பனாத்திக் உங்களோட மகள்மாருக்காக கொஞ்சம் கூட நீங்கள் கோவப்படுறீங்கல்ல அப்படின்னு மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் கொள்கிறார்கள் ஃபாத்திமா ராதோலாம் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க அப்போ சொன்ன உடனே என்னன்னு கேட்டால் அழியில் அவர்கள் மனம் முடிக்க போகிறாங்க அப்படின்னா ரசூல் சலாவுடைய சில மிம்பர்ல ஏறினாங்க ஏறி சொல்கிறாங்க இன்ன ஃபாத்திமத்தை ஃபாத்திமா எனது ஒரு சதைத்துண்டு என்னது ஒரு சதை துண்டு அவக்கு எதெல்லாம் கஷ்டமாக இருக்குமோ அதுவெல்லாம் எனது கஷ்டம் அதுவெல்லாம் எனது கஷ்டம் ஆனால் அபுல் ஆஸ் எனக்கு வாக்களித்தார் எனது மகளை திருமணம் முடிக்கிற டைம்ல வாக்களித்தார் நான் இன்னொரு திருமணம் என்ன செய்ய மாட்டேன் உங்களோட மகள் இருக்கும் வரைக்கும் முடிக்க மாட்டேன்னு வாக்களிச்சார் அதான் அர்த்தம் அவர் அந்த வாக்கை நிறைவேற்றினார் இவர் நிறைவேற்றாருட சொல்லுவாங்க என்ன செஞ்சாங்க மறைமுகமாக சொன்னாங்க அலிக்கு வந்து திருமணம் முடிக்கலாம் எனது மகளை விவாகரத்தை செய்துவிட்டு என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு என்ன சொன்னார்கள் நம்ம சொல்ற மாதிரி சொல்லலை கோபத்தில் சொல்றது நீ இதை தலம் மட்டும் முடிக்க முடியும் அப்படி சொல்லல உண்மையாக சொல்றாங்க என் விவாகரம் செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் ஏன்னு சொன்னால் அபூஜகளுடைய மனை மகளும் அல்லாவுடைய எதிரியுடைய மகளும் அல்லாவுடைய தூதருடைய மகளும் ஒரு வீட்டில் என்ன செய்யக்கூடாது ஒன்று சேரக்கூடாது அவன் முஸ்லீம் தான் முஸ்லீமான பெண்மணி ஆனால் ஒன்று சேரக்கூடாது ரசூர்ல அவன் சொன்னாங்க எப்பயும் ஒன்று புரிஞ்சுக்க திருமண ரீதியாக நம்ம நிறைய நேரத்தில் முதலாவது சம்மந்தப்படுறது குடும்பம் தான் நம்ம வந்து குடும்ப சம்பந்த நம்ம ஏசுறதுக்குள்ள சோசனை அது குடும்பம் தான் இவன் அந்த குடும்பத்தை டச் பண்றது இவன் இந்த குடும்பத்தை டச் பண்றது இப்படித்தான் நிறைய பேர் என்ன செய்ய பலி தீர்த்துக்கள் குடும்பத்தை நம்ம பார்க்கிறோம் இந்த பிரச்சனை மகளுடைய வீட்டுக்குள்ள வந்ததுன்னு வைங்க அது வேற கெட்ட முன்மாதிரி என்ன செய்யும் உருவாக்கும் அதான் ரசூலா சொல்றாங்க பாத்திமாவுடைய மார்க்கத்தில் குழப்பம் ஏற்படுவதை நான் பயப்படுகிறேன் என்ன செய்வாங்க சொல்றாங்க அப்போ அன்புள்ள சகோதரர்களே இதில் ஒரு என்ன முடிவெடுக்கிறோன்னு சொன்னால் ஒப்பந்தம் என்ன செய்யலாம் நம்ம திருமண நேரத்தில் ஒரு ஒப்பந்தம் எடுக்கலாம் இன்னொரு நிபந்தனை போட்டு என்ன செய்யலாம் ஒப்பந்தம் எடுக்கலாம் எந்த ஒப்பந்தமும் திருமண நேரத்தில் எடுக்கலாம் அந்த ஒப்பந்தத்தை உனக்கு நிறைவேற்ற நீ அதை விட்டுணும் நிறைவேற்ற அதை விட்டுவிட வேண்டும் இந்த அடிப்படை ரசூலாங்களை செஞ்சால் அந்த ஒப்பந்தம் எடுத்துக்கிறாங்க நிறைய பேர் இப்போ யோசிக்கலாம் நம்ம இந்த ஒப்பந்தத்தை நேரத்தோடு என்ன செஞ்சுக்கலாமே எடுத்திருக்கலாம்னு சொல்லி அன்புள்ள சகோதரர்களே அடுத்த கட்டமாக என்னென்னு சொன்னால் ஃபாத்திமா ரது அல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி அல்லா யூ சல்லாஹுல்லாம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறார்கள் மரண படுக்கையில் ரசூல் அந்த ஒரு ரெண்டு கிழமையா சுகீனமாக இருந்தாங்களே அப்போ இறுதி நேரத்து ஒரு நாள் டெய்லி வந்து பார்ப்பாங்க அந்த அடிப்படையில் அன்றைக்கு பார்ப்பதற்காக என்ன செய்கிறாங்க வருகிறார்கள் நபி அவர்கள் வந்து தனது மரணத்துக்குரிய படுக்கை அது ஆயிஷா ரத்தியுள்ளாருடைய தோழில் சாய்ந்து கூட ரசூல்லாங்க இருக்கிறாங்க அப்ப அதை வந்து ஆயிஷா சொல்றாங்க நடந்து வந்தாங்க அவருடைய நடை ரசூல்லாங்களுடைய நடைக்கு கொஞ்சமேனும் பிசகாதுன்றாங்க ஃபாத்திமாரில்லாவுடைய நடை ரசூல் சல்லாவுடைய நடைக்கு கொஞ்சமேனும் பிசகாது அப்படி நடந்து வருவார்கள் அந்த மாதிரி என்ன செய்தார்கள் வந்தார்கள் ஆயிஷாரம் சொல்கிறாங்க வந்து அப்போ அந்த நேரத்தில் ரசூல் சல்லா ஹுலி வல்லம் அவருடைய வஜ்ஜாய் அந்த வேதனையை பார்க்குறாங்க அப்போ ரசூர் சல்லாஹ் சொல்லம் அவர்கள் ஃபாத்திமார்லான் கிட்ட கூப்பிட்றாங்க காதில் சொல்கிறாங்க இந்த நோய் நான் மரணிக்கின்ற நோயின்னு சொன்னாங்க நான் மரணிக்கின்ற நோய் என்று சொன்னார்கள் ஃபாத்திமா ரவி அல்லாஹூன்க்கு என்ன செய்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் மறுபடியும் என்ன செய்தார்கள் கூப்பிட்டாங்க காதில் சொன்னார்கள் என்னோடு வந்து சேரக்கூடிய என் குடும்பத்தில் முதல் பெண்மணி நீங்க சொன்னாங்க முதல் உறவு என் குடும்பத்தில் நீங்கதான்டாங்க சிரித்தார்கள் ரவி அல்லாஹன் அன்புள்ள சகோதரிகளே நீங்கள் அவசரமாக மரணிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய தந்தையை பார்த்து ஒரு மகள் சிரிக்கிறார் என்று சொன்னால் அந்த இரண்டு பேருக்குள்ள மத்தை பாருங்கள் இருபத்தி சட்சம் வயது பாத்திமாரதியோல்லா அவனுமா அவர்களுக்கு எத்தனை வயது இருபத்தி சொச்சம் வயதிலே சொல்லுகிறார்கள் நீங்க தான் என்னோட குடும்பத்தில் முதலாவது என்னோட வந்து என்ன செய்வீங்க சேருவீங்க என்று சொன்னத நினைச்ச உடனே பாத்திமாரா என்ன செய்யறாங்க சிரிக்கிறாங்க மகன் இருக்கிறாங்க மகள் இருக்கிறாங்க கணவன் இருக்கிறாங்க இதுக்கு பின்னால இஸ்லாம் வளர்ந்து போயிருக்குது உலக ஆட்சியெல்லாம் எங்கேயோ போகுது என்ற அந்தஸ்து எப்படி இருக்க போகுது என்றெல்லாம் அனுமானிக்கின்ற அறிவில இருந்த பாத்திமாரதியோல்லா அவன்கா அதை சிரிக்கிறாங்க என்று சொன்னால் என்ன ஒரு தந்தையாக நபியோர்கள் இருந்திருப்பார்கள் அந்த நேசத்துடைய வெளிப்பாடு எப்படி இருந்திருக்கும் ரசூல் சல்லாஹ் அலி வசல்லாம் அவர்களோடு அவ வைத்திருந்த பாசம் குடும்ப பாசத்தை விட எவ்வளவு பெரிய உச்சகட்டமான ஒரு ஈமானிய பாசம் என்கின்ற அளவில் என்ன செய்திருக்கும் இருந்திருக்கும் என்று இந்த செய்திகள் என்ன செய்கிறது சொல்லுவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சல்லாஹ் அலிவசல்லாம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரகசியமா இதை சொல்றாங்க பிற்காலத்தில் ஆயுஷா ரத்தியுல்லா அதை கேட்டு என்ன செய்கிறாங்க என்னதான் நீங்க சிரிச்சிங்க எதனால் நீங்கள் அழுதிங்க கவலைப்பட்டீங்க என்றதை பற்றி என்ன செய்கிறாங்க கேட்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இதில் நம்ம பார்க்கிறோம் ஃபாத்திமா ரதியுல்லாஹூ அன்ஹா அவங்க வந்து என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க ஒரு சூழ்நாங்க ஜனாசா அடக்கப்பட்டாங்க அடக்கப்பட்டோடனே அனஸ் ரதியுல்லாஹூனத்தில் கேட்கிறார்கள் எப்படி உங்களுக்கு மனசு வந்தது நபி அவர்களுடைய முகத்திலே மண் போடுவதற்கு கேட்டாங்க எப்படி கேட்டாங்க நபி அவருடைய முகத்தில் மண்ணை போடுவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வந்தது என்று கேட்டார்கள் என்ன அவங்க அவங்களோட உண்மை யோசிக்கிறாங்க ஆனால் மரணம் லா மஹித் அன் உலகத்தில் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சிறந்தவராக இருந்தாலும் அந்த மண்ணுக்குள்ளே போகணும் என்ற விதியை இறைவன் தனது அந்த ஆட்சி அந்த உரிமையை காட்டுவதற்காக இறைவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்படி கேட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம் ஆனஸ் சொல்கிறாங்க நபிகளை அடைக்கிற உடனே எங்களுக்கு உலகமே இருண்டது போன்று இருந்தது நம்ம என்னமோ பெரிய பாவம் செய்தோம் இருந்தது எப்படி மதீனாவுக்குள்ள நுழைந்த நேரத்தில் எங்களுக்கு அது ஒளிமயமாக இருந்ததோ அதை அந்த அப்படியே தலகீழாக இருள்மயமாக எங்களுக்கு என்ன செய்தது அந்த நாள் ஆனதுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் சல்லாஹூ அலகி வசல்லம் அன்புள்ள சகோதரர்களே இதுக்கு பின்னால் ஃபாத்திமா ரதியு அல்லாஹா உடைய வரலாற்றை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் விஷயம்னு சொன்னால் அதாவது ரசுசுலானுடைய மரணத்துக்கு பின்னால் அபுபக்கர் ரதியு அல்லா வாழ்கிறார்கள் ஃபாத்திமா ரதியு அல்லாஹன்கா வந்து கேட்குறாங்க எனக்கு என் தந்தையுடைய சொத்தை என்ன செய்யுங்க தாங்க தந்தை கண்டு ஒரு சொத்து இருக்கும் யுத்த காலத்தில் ரசூல் சலா அல்லது அவர்களுக்கு பனுவ குறைதா மூலம் என்னது கிடைத்த ஒரு பகுதி நிலப்பகுதியை தாங்கன்னு கேட்குறாங்க அப்போ அபுபக்கர்வதி அல்லாஹ் ஒன்று சொல்கிறார்கள் ரசூல் சலா அலுவலகம் சொன்னார்கள் அன்பிய லா அலூரச மா தரக்கு நாகு சதக்கா நாங்கள் வந்து நபிமார்கள் நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு வராதத்தாக சொத்துக்கள் என்ன செய்யாது போய் சேராது நாங்கள் விட்டு செல்லுகின்றவர் நாங்கள் விட்டு செல்லுகின்றவைகள் என்னது சதக்காதான் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க அது கவர்மெண்ட் என்ன செய்யும் அவர்களுக்கு செலவழிக்கும் கவர்மெண்ட்ஸையும் அவங்களுக்கு செலவழிக்கும் அதை அளவாக முறையாக என்ன செய்யும் செலவழிக்கும் இவ்வளவு தான் நீங்கள் உங்களுக்கு சொத்து என்ன செய்யாது வராது இது எவ்வளோ பெரிய நிறைய பேர் நினைக்க அப்போ கவர்மெண்ட் செலவழிக்கும் தானே அப்படின்ற ஒரு உணர்வு வந்துடும் நான் என்ன கேட்குறேன்டா உங்களுக்கு சிலரி ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு சிலரி உங்களோட கையில் கிடைக்காது தேவையானா மட்டும் கோல் பண்ணுங்கன்னு எப்படி உங்களுக்கு தேவையானா மட்டும் நான் தேவையை சொல்லுங்க அதை மட்டும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்டா எனக்கு இது வானான்னு சொல்லுவோம் ஏன் நமக்கு வந்து நம்மளோட சொத்தை இன்னொத்தம் பிடிச்சிட்டு இருக்கிறதைக்குதே அது வேதனையாக தான் இருக்கும் அதனால் நினச்சிடக்கூடாது அதான் செலவழிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே நினைக்கக்கூடாது நமது நமக்குரிய விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்ன்றதை உலக விதி அப்போ அந்த சொத்து யாருக்கு போகணும் ஃபாத்திமாரதான் போகணும் ஆனால் அபிமாரிய விஷயத்தில் அந்த விதி மாற்றம் இப்படி சொல்கிறாங்க அதனால் வந்து மகள் என்ற இடத்துல வச்சு நினச்சி பாருங்கள் தந்தை இழந்து அந்த நேரம் அபுபக்ரா சொல்லியும் ஆக வேண்டிய நேரம் நிறைய வேதனையோடு என்ன செய்கிறாங்க ஃபாத்திமாரில்லாங்க போகிறாங்க பேசலை அபு இல்லை அவங்களோடு அபூபக்கர் அவங்களோடு பேசவில்லை ஆனாலும் பேசாது விட்டாலும் கூட ரசூலுல்லாஹி அதாவது ஃபாத்திமா ரயூ அன்ஹாவுடன் அபூபக்கர் அபூபக்கர்லாவுக்கு எந்த பகமையும் என்ன செய்யலை இருக்கலை சிறந்த ஒரு ஹலீஃபா ஆட்சிக்காக வேண்டிய செயல் ஒரு இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர் அல்ல அப்போ அதனால் அவருடைய மரண நேரத்தில் ஃபாத்திமா அல்லாவுடைய மரண நேரத்தில் அந்த பெரிய சாம்ராஜ்யத்துடைய ஹலீஃபா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் எப்படி நபியர்களோடு தனித்து ஹிஜ்ரத்து போகிற நேரத்தில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அவரோடு இருந்தாங்களோ யாருமே இல்லை அப்போ பெரிய ஒரு ஆட்சியான இருக்கலை அந்த உணர்வில் இவ்வளோ ஆட்சி கிடைச்ச எந்த ஒரு துளி கூட என்னது மாற்றம் இல்லை எந்த ஒரு துளி கூட மாற்றம் இல்லாமல் ஃபாத்திமா ரதியாவுனவுடைய வீட்டு வாயில வந்து நிற்கிறாங்க வீட்டு வாயில் வந்து நிற்கிறாங்க நின்று அனுமதி கேட்குறாங்க நான் ஃபாத்திமாவை பார்க்கணும் அவங்க நோயில் வைக்கிறாங்க நான் பார்க்கணும்ன்றாங்க இப்போ அலிரதிய போய் ஃபாத்திமாட்ட அனுமதி கேட்குறாங்க அவங்களே பார்க்கணும்னு சொல்கிறாங்க உள்ளே விடுங்கன்னு சொன்னாங்க பாத்திமா ரதிலாம் அவரை அனுமதி கொடுங்கள் என்று சொன்னார்கள் அபுபக்கர் ரதியில் அவங்க போனாங்க ஃபாத்திமாவில் அவன் பார்த்து ரெண்டு மூணு வார்த்தைகள் சொன்னார்கள் அல்லாவின் மீது ஆணையாக நான் எனது சொத்துக்களையும் எனது குடும்பங்களையெல்லாம் இழந்ததெல்லாம் அல்லாவுக்கும் உடைய தூதருக்கும்தான் எனது குடும்பங்களை விட நான் நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பம் உங்களுடைய குடும்பம் தான் நபியோர்கள் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி இருக்காது விட்டால் நான் நிச்சயமாக உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன் கையில் நான் தந்திருப்பேன் இதை தவிர எனக்கு வேற எதுவுமே இல்லை எனது குடும்பங்களும் எனது சொத்துக்களும் உங்களுக்கன்று வேறு யாருக்கு அப்படின்ற மாதிரி அபூபக்கர் ரோதி அல்ல சில வார்த்தைகள் பேசினார்கள் பேசுகிற நேரத்தில் ஃபாத்திமா என்ன செய்தார்கள் அபுபக்கர் முடிவில் திருப்தி என்ன செய்தார்கள் அடைந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம் என்ன சொன்னால் மனைவியாக இருக்கிற யார் அஸ்மா பின் து உமைஸ் அஸ்மா பின் து உமைஸ் தான் ஃபாத்திமா அல்லாவன் அவர்களை குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி பாத்திமார் சொன்னாங்க அப்ப அந்த பகமே அவள் தான் என்னை குழுப்பட்டு அப்படின்னு சொன்னாங்க எந்த அளவுக்கு ஃபாத்திமார் பேண்டுதல் இருந்ததுன்னு சொன்னா அவர் சொல்றான் எனக்கு வந்து கஃபனில் போய் இப்படி சுற்றி கொண்டு போகிறது எனக்கு விருப்பம் இல்லை எப்படி ஏன்னா உடம்பு என்ன செய்யுது பெண்ணுடைய உடம்பு என்ற அந்த அடையாளம் என்ன செய்து அதில் எனக்கு விளங்குது கஃபனிட்டு முறையாட்டு விருப்பம் இல்லைன்னா மார்க்கத்துக்கு முரணவர் சொல்ல வரலை இன்னும் கொஞ்சம் ஏதாவது என்னுடைய மறைக்கணும் என்னையே அப்படி என்று சொல்கிறதுக்காக வேண்டி சொ கேட்குறான் அப்போ அஸ்மாபின் தூமை சொல்கிறான் அவள் அந்த அபிசீனியாவுக்கு போன காட்சி ஒன்று சொல்கிறான் மேலால் நாஷ் போட்டு கொண்டு போகிறது மறைச்சி கொண்டு போகிறது விளங்கிட்டா அதனால் வந்து எனக்கு என்ன செய்யும் அப்படி கொண்டு போகண்டா முதல் ஜனாசா மேலால் மூடி கொண்டு போனது பாத்தி மாறது அல்லாஹன் அவடையே ஜன அதனால் அதில் தவறு கிடையாது மேலாலே மூடிக்கும் இப்படி சவுதியில் இந்த மாதிரி கொண்டு போகிற மாதிரி தான் கொண்டு போகணுமன்றது அல்ல மேலால் மூடி என்ன செய்யலாம் நம்ம கொண்டு போகலாம் ஆனால் மூடிக்கு பவர் கொடுத்துடக்கூடாது என்ன நடந்துக்க நம்ம நாட்டில் என்ன மூடியில் குருவானசனங்கள் அத்தித்தான எழுதி அதை ஒரு புனிதமாக இப்போ நினைச்சிட்டாங்க சரியா அதை தொடாதுடா அப்படின்னு நினச்சிட்டாங்க விளங்கிட்டா இந்த லெவலுக்கு என்ன செஞ்சிட்டா போய்ட்டா அதுக்கு என்னது அந்த பவர் இல்லை ஆனால் மூடி கொண்டு வருது தவறு இல்லை என்பது ஃபாதிமார் ரத்தியுள்ளாவினுடைய செயல்பாட்டிலேருந்து விளங்குது அதுக்காக இது ஆதாரம் அர்த்தம் அர்த்தமில்லை தடை இல்லை மார்க்கத்துக்கு என்னது அதில் எந்த விதமான தடையும் இல்லை என்றனாலும் என்ன செய்யலாம் நம்ம அதில் செய்யலாம் இப்போ அன்புள்ள சகோதரர்கள் ஷோட்டாக நம்மளுடைய வரலாற்றில் இதைத்தான் நம்ம என்ன செய்யலாம் தெரிந்து கொள்ள முடிக்கிறது அதே நேரம் ஃபாத்திமா ரதியுள்ளா வன்ஹா அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் நான்கு பிள்ளைகள் அப்படித்தானே நான்கு பிள்ளைகள் ஒன்று ஹசன் ரதியுல்லாஹ் அடுத்தது ஹுசைன் ரதியுல்லாஹ் அடுத்தது மூன்றாவது யாரு விளங்கல இல்ல முஹின் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க ஆனா அது வரலாற்றுல என்னது ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாக நிரூபிக்கப்படல இருக்கலாம் அல்லாஹு ஆனால் நிரூபிக்கப்பட்ட செய்தி அல்ல ஆனால் இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறான் ரெண்டு மகன் இரண்டு மகள் ஒன்று உம்மு குல்சூம் ஒன்று உம்மு குல்சூம் அடுத்ததாக அடுத்த நீங்கள் சொல்லுங்க நாங்கள் மூணு சொல்லிட்டோம் அடுத்த நீங்கள் சொல்லுங்க ஜெய்னப் அடுத்து என்ன ஜெய்னப் இன்னைக்கு இந்தியாத் ஷியாக்கள் வச்சுக்கிண்டிக்கிறாங்களே ஒரு செக்ஷன் ஜெய் நபியாத் அலினுடைய மகள் ஜெய் நபியாத் தான் அது ஜெய்நபன் வச்சுக்கொண்டிருப்பதற்கான காரணம் ஜெய் நபியாத் அலி ரத்ய மகளில் ஜெய் நபன் அதனால என்ன ரசுலா மகள்ல விட்டுட்டாங்க பாத்திமாரி தவிர ஜெய்நபு முக்குல்சு முருகை அதெல்லாம் விட்டுட்டாங்க ஃபாத்திமா பாத்திமாரன் மட்டும் எடுத்தாங்க பாத்திமாருளாவோட மகளில் இதை எடுத்துட்டாங்க யார் ஜெய் நபு ஜெய் நபியாத் வச்சுட்டு இருக்கிறா அதுல தான் அப்ப இங்க நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால் பெண் மக்கள் இரண்டு ஆண் மக்கள் அதுல உம்முக்குள் சூமை அமரிபுல் கத்தாப் ரதியுல்லா்கள் என்ன செய்தார்கள் திருமணம் முடித்தார்கள் அமரிபுள் கத்தாப் ரதியுல்லாவும் என்ன செய்தாங்க திருமணம் முடிச்சாங்க சொல்றாங்க எனக்கு திருமணத்துல எந்த தேவையும் எனக்கு என்னது இல்லை ஆனா எனக்கு ஒரு நெசப் இருக்கணும் தசூர் சலா உலகம் அவர்களோடு உள்ள பரம்பரை எனக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும் அப்படின்றாங்க ஏன்னா அவர் பாத்திமாரில் அவங்களே திருமணம் முடிக்க முயற்சி செஞ்சாங்க கிடைக்கல விளங்கிட்டா ஃபாத்திமாவோட மகள் என்ன செய்தார்கள் திருமணம் முடித்தார்கள் நம்ம இன்றைய கலாச்சாரத்துக்கு நம்ம பழைய கலாச்சாரத்துக்கு அது என்னது வரல இஸ்லாமிய கலாச்சாரம் வேறு இஸ்லாமிய கலாச்சாரம் அதில் வேறு இப்போ என்ன என்று சொன்னால் இரண்டு பெண் மக்கள் இரண்டு ஆண் மக்கள் இதில் ரசூல் சல்லாஹ் வசல்லம் அவர்களுடைய பரம்பரை எஞ்சிய ரூட் எது சொல்லுங்க ஹுசைன் ரதி அல்லாஹூன் அவர்களுடைய அந்த வழியில் தான் ஹுசைன் ரதி அவனோட வழியில் தான் அலி இபின் உல் ஹுசைன் இபின் அலி ஜெயின் உல் விளங்கிட்டா அந்த வேட என்ன செய்யுது பரம்பரை எஞ்சியது நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் மற்ற எந்த இதுலையும் என்ன செய்யலை பரம்பரை இருக்கவில்லை